இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாத குட் பாய் யார் ஃபோன்ல கார்த்திக்டா டா ஓ உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தானே என்ன சொன்னாரு சந்தோஷமா இருக்கேன் கேட்டான் நீ என்னடா சொன்ன எனக்கு இனி ஃபோன் பண்ணாதன்னு சொன்னேன் ஏன்டா அவர் கேட்டதுக்கு பதில் சொல்ல வேண்டியதுதானே இப்படிலாம் ஹாப்பினஸ் இருக்குமா அப்படின்னு நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அளவில்லாத சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் இப்படிப்பட்ட லைஃப் எனக்கு கிடைக்கிறது காரணமே நீ தான் நீ என்னை விட்டு போனதுனால தான் எனக்கு என் சேகர் கிடைச்சான் உன்னை மட்டும் இல்லை உன் பேரு கூட ஞாபகம் வராத அளவுக்கு என் புருஷன் என்னை பாத்துக்கிறாரு இது எனக்கு ஃபோன் பண்ணாத குட் பை சொல்லிட்டா நம்ம வாழ்க்கையவே மாத்தினவங்க இருக்கும்போது ஏன் நினச்சி ஃபீல் பண்ணுறது பாஸ்ட் இல்லை வேஸ்ட்டு இது என்னோட கருத்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் ஒரு லைக் பட்டுக்கோங்க தேங்க்யூ